வேற எங்க இருந்தீங்க?
துபாய்ல.
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
துபாய்ல அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட ஒட்டி.
துபாயில பஸ் ஸ்டாண்டா? என்னமோ உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட சொல்ற மாதிரி சொல்ற. துபாயில பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு கேக்குறேன்.
இந்த துபாய் பஸ் எல்லாம் வந்து நிக்கும்ல அங்க.
இதெல்லாம் ரொம்ப
ஹலோ, இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்.
இங்க விக்காம என்ன இங்கிலாந்துல விக்கிற? இங்க தானே விக்கிற, அப்புறம் எதுக்குடா அந்த இங்கு?
ஆமா.
அழி.
போதுமா போதுமா போதுமா.
மீதி என்ன எழுதிருக்கு?
நல்ல மீன்கள் விற்கப்படும்.
மத்தவங்கள என்ன நொல்ல மீனா விக்கிறாங்க? ஏமா இங்க வாங்க.
இதோ வரேன்.
நீங்களா என்ன அழுகி போன மீனா விக்கிறீங்க? இவன் என்ன எழுதிருக்கான் பாருங்க.
அதானே பொறாம புடிச்சவனே.
அப்படி போடு.
மூஞ்ச பாரு.
அடுத்ததுப்பா.
மீதி என்ன?
மீன்கள் விற்கப்படும்.
பின்ன என்ன மான்களா விக்கிற? மீன்கள் தானே விக்கிற, அது எதுக்கு எழுதி விக்கிற?
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
மூடி கழி. சரி, மீதி எப்படி?
விற்கப்படும்.
எதை விக்கிற? போடையா? அப்புறம் எதுக்கு அது?
அழிச்சிடவா?
அழி.
அழிச்சு தொலைறேன்.
ம், என்னது இது?
அழிச்சாச்சுப்பா. போர்டு.
வெறும் போர்டு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்?
உள்ளதுக்கு வச்சிடுறேன்.
போர்டே இல்லாம எப்படி வியாபாரம்?
முதல்ல லைட்ட போடுங்க, ஒரே இருட்டா இருக்கு.
திருட்டுக்கு இருட்டு தாண்டா வேணும், குருட்டு பழம். பேசாம மூடிக்கிட்டு வா. கைய கொண்டு கண்ணாடியில வைக்காரா மூதேவி.
என்ன
கைரேகை காரங்களை வச்சு கைங்கரமா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
ஜோசியக்காரனுக்கு நாம என்ன பயப்படணும்?
ஜோசியக்காரங்களடா, கைரேகை நிமினி நிமினி நிமினி. ஐயோ எனக்கே ரோலிங் ஆகுது. என்ன சொல்லுவாங்க? கைரேகை நிபுணரை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓ அப்படியா? வெக்காதடா.
கத்தாதடா.
வெக்காதடா.
இந்த சிவன் எல்லாமே சக்தி இல்ல.
சக்தி இல்லாம எவனும் இல்ல.
அசைன்மெண்ட் இல்லைன்னா அட்டண்டன்ஸே இல்ல.
சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சும்மாவா சொல்லிருக்காரு?
சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சொன்னாரா?
மணி ஆயிக்கிட்டு இருக்குல்ல, மாப்பிள்ளை இன்னும் ஆளக்கானா?
இப்ப வந்துருவாருங்க.
இதுக்கு தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எங்களை மாதிரி பெரிய மனுஷனை கேட்கணுங்கிறது. பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சும்மாவா சொன்னாரு? புரிஞ்சுங்க தம்பி.
இப்ப வந்துருவாருங்க. பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சொன்னாரா?
இன்னம்மா நீ கதிரேசன் பொண்டாட்டி தானே?
இல்ல நான்.
ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு மாசம் எவ்வளவு சம்பளம்? அடுத்த மாசம் இருந்து உங்களுக்கு ஒரு ரூபா கூட தான்.